அனைவருக்கும் வணக்கம். மத்திய உளவுத்துறை எடுத்த ஒரு கருத்துக்கணிப்பு முடிவு 2026 சட்டமன்ற தேர்தல் பற்றியது தினமலர்ல ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி வந்து உளவுத்துறை எடுத்த சர்வே வந்து தினமலர்கிட்ட கிடைச்சிச்சு, அவங்க எப்படி துல்லியமாக வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பின்னாடி பேசுவோம், இதோட உண்மைத்தன்மை குறித்து. அதற்கு முன்னாடி அந்த சர்வே ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெல்லக்கூடிய தொகுதிகள் 90, தமிழக வெற்றி கழகம் தவெக வெல்லக்கூடிய தொகுதிகள் வந்து 70, அப்புறம் அடுத்தபடியா அதிமுக மற்றும் பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கூட்டணியா வாங்கக்கூடிய தொகுதிகள் அப்படிங்கிறது 35, இதுல இழுபறியா இருக்கிறது 38, அப்புறம் கடைசியா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தொகுதியில் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுல மற்ற முடிவுகளுக்குள்ள போவோம். அதற்கு முன்னாடி இதெல்லாம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை வந்து மற்றவை லிஸ்ட்ல போட்டவங்க இப்ப தனியா போட்டு சீட்டு ஜெயிக்கும்னு வேற போட்டிருக்காங்களே, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல் வரைக்கும் வாங்கிய வாக்கு அப்படிங்கிறது 8 விழுக்காடு தான் ஆவரேஜா. ஸோ ஒரு பர்டிகுலர் தொகுதியில வந்து அதிகப்படியாக வாங்கிய வாக்குகள்னு பார்த்தாலும் 15, 16 தான். அப்போ அவர்கள் வெற்றி விழுக்காட்டுக்கு தேவையான வாக்குகள் அப்படிங்கிறது 30லேருந்து 40 விழுக்காடு. அப்போ அந்த அளவிற்கு வந்து அவர்கள் போறாங்கன்னா அது எந்த தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சீமான் அவர்கள் எங்க நிற்கிறாரோ அங்கதான். ஸோ இந்த முறை சீமான் அவர்கள் சட்டமன்றம் செல்வது உறுதி அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமா நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா இவர்கள்லாம் சீமான் லிஸ்ட்லேயே வைக்க மாட்டாங்க. தினமலர் மாதிரியான பத்திரிகையிலேயே வந்து நாம் தமிழர் ஒண்ணுன்னு அவர்கள் கொடுக்கறதுக்கு ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா அதற்கான காரணம் வந்து சீமானினுடைய அந்த ஒரு பிரசன்ஸ். அவர் நிச்சயமா வந்து எங்க போட்டியிடுறாரோ அங்கே வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தபடியா முதல்ல இந்த தினமலரினுடைய இந்த ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, இவர்கள் வந்து இந்த மாதிரி கருத்து கணிப்பை வந்து அப்படியே கான்ட்ராஸ்டா மொத்தமா கல அரசியலுக்கு வந்து அப்படியே வந்து எதிர்மறையா ஒரு முடிவுகள் வெளியிடுறதெல்லாம் இது முதல் முறை கிடையாது. இதுல ரொம்ப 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 யதார்த்தத்துக்கும் அவர்களுடைய முடிவுக்கும் வந்து பெரிய அளவுல வித்தியாசமா இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது. அது ஏன் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். 2017-18 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, அது 90கள்ல இருந்து இருந்தாலும் சமீப காலமா வந்து பார்த்தீங்கன்னா 17-18 காலகட்டங்களில் கமல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்பவே அதிகப்படியாக இருந்துச்சு. அந்த சமயத்துல தினமலர் வந்து வெளியிட்ட ஒரு செய்தியை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து 150 தொகுதிகளில் முன்னிலை, இப்பவே அவருக்கு வந்து அவ்வளோ தொகுதிகளில் வந்து அவருக்கு லீட் இருக்கு, அவர் நின்னாருன்னா ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் யார் கூட கூட்டணி அறிவிக்கல, ஒரு மாற்று அரசியல் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அங்கங்க வந்து பேசிட்டு தான் இருந்தாரு. அப்பவே வந்து 150 தொகுதி கொடுத்துருக்காங்க. இப்ப விஜய்க்கு கொடுத்துருக்கு 70ங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ தினமலர் வந்து அப்பவே அப்படி. இப்போ அப்படியே நீங்க இங்கே வாங்க, இன்னைக்கு வந்து 2026 தேர்தல் களம் குறித்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு 70 தொகுதின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு தொகுதியில வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன வாக்கு வேணும், என்ன வாக்கு விழுக்காடு வேணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட 2 லட்சம் வாக்குகள் வந்து இருக்கும். அதுல வந்து இப்போ பிரதானமாக திமுக அதிமுக நேரெதிராக வந்து போட்டிடுறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 வாக்குகள், 80,000, 70,000 வாங்கலாம். இன்னொருத்தங்க 50, 60ன்னு வாங்கலாம். மிச்சம் உள்ள வாக்குகள் வந்து அப்படியே சிதறி வந்து பல கட்சிகள் வந்து வாங்குவாங்க. இதுதான் வந்து பல தொகுதிகளில் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரம். இதை வந்து 4 முனை போட்டியாக மாறும்போது, 5 முனை போட்டியெல்லாம் மாறும்போது ஒரு 30 விழுக்காடு வாக்குகள் இருந்தாலே அவர்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ 5 முனை போட்டியாக இருந்த பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 40, 45 விழுக்காடு வாக்குகள்லாம் ஒரு கட்சி எடுக்காது. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்சிரும். ஆனால் ஒரு 2 முனையில் 3 முனைன்ற மாதிரி வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கட்சியே வந்து 60 விழுக்காடு 50 விழுக்காடு வாக்குகள்லாம் வாங்குவாங்க. ஸோ இப்படி தான் களம் இருக்கும். இப்போ 2026 நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை முனை போட்டி? இப்போ நம்ம கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய அந்த அலைன்ஸ்லாம் நம்ம பார்க்கும் பொழுது சீமான் தனித்து, விஜய் தனித்து, அந்த பக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, அப்புறம் திமுக கூட்டணி, இவ்வளவுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு. அப்போ 4 முனை போட்டி தான் இப்போ வரைக்கும் நமக்கு வந்து தெரியுது. ஸோ இப்போ பிச்சை டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி இயக்கமா வந்து பண்ண போறாங்க. அண்ணாமலையே கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க. அதெல்லாம் என்ன நமக்கு தெரியல. இப்போ வரைக்கும் ஒரு 4 முனை போட்டி. இந்த 4 முனையில் எப்படி பார்த்தாலும் ஒரு கட்சிக்கு வந்து 30 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல வேண்டாமா ஜெயிக்கிறதுக்கு? விஜய் அவர்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமா எத்தனை விழுக்காடு ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல தவெகவினர் ஒத்துக்கறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சமீபத்துல 20 விழுக்காடு வாக்குகள் வந்து தவெகவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில ஊடகங்கள்ல செய்திகள்லாம் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அப்பவே எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, 20 விழுக்காடு வாக்குகள் தவெக கொடுக்கலாமா, 20 விழுக்காடுலாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விலாம் வந்துச்சு. தாவேக்காவினரே வந்து எங்களுக்கு இருக்குங்க நீங்க பாருங்கன்ற மாதிரி சொன்னாலும் அந்த 20ங்கிற நம்பரை அவர்கள் ரொம்ப அதிகம்னு நினைச்சாங்க. அதான் உண்மை இல்லையா? நல்லா கேட்டுக்கோங்க, 20 விழுக்காடு வாக்குகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க ஜெயிக்க போற தொகுதிங்கிறது 0. உங்களால எந்த தொகுதியிலும் ஜெயிக்க முடியாது. அதான் முதலே சொன்னது மாதிரி விஜய் ஒரு தொகுதியில வந்து நிக்கிறாரு அப்படின்னா அந்த கணக்குன்றது வேற. எப்படி வந்து கோவை தெற்குல கமல்ஹாசன் போட்டியிட்டு வானதிக்கு டஃப் கொடுத்து கடைசி சுற்று வரைக்கும் முன்னிலை அப்புறம் தோத்தார் அப்படிங்கிறதுலாம் ஒரு கதை. இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பு அவருக்கு கோவை தெற்குல இருந்துச்சு. காரணம், அவர் ஒரு ஸ்டார் வேட்பாளர். அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்திலையும் விஜய் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதி முக்கியத்துவம் பெறும், அதிகப்படியாக அதை வந்து உழைப்பாங்க. அந்த தொகுதியில வந்து வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுவும் சூழல் பொறுத்தான் சொல்லணும், இருந்தாலும் இருக்கு. ஆனா மற்ற தொகுதியில் இருக்கு இல்லையா, அந்த தொகுதியில் நின்ன வேட்பாளர்கள் அத்தனை பேரும் 20 விழுக்காடு வாக்குகளை பெற்றாலும் அவங்க தோத்துருவாங்க, ஜெயிக்க முடியாது. ஏன்னா இன்னொரு கட்சி வந்து 30 விழுக்காடு வாக்குகள் வந்து வாங்கிரும். அது திமுகவாக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்போ 30 விழுக்காடு வாக்குகள் வந்து ஒருத்தங்க வாங்குறாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நிற்கக்கூடியவங்க 20 விழுக்காடே பெற்றிருந்தாலும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோல்விதான். இப்போ நீங்க கேட்கலாம், தவெக வந்து இப்போ கூட்டணி வைக்கலப்பா, தவெக வந்து இனி அடுத்து வந்து காங்கிரஸை கூட எடுத்துப்பாங்க, இன்னும் பல கட்சிகள் வந்து தவெக சார்பாக வருவாங்க, அப்போ வாக்கு வங்கி கூடியிருந்தானே அப்படின்னா அது தேர்தல் வரும்போது நம்ம பார்த்துப்போம். இப்போ இந்த சர்வே எடுத்திருக்கிறது இருக்கு இல்லையா, இந்த சர்வே எடுக்கப்பட்ட நேரத்தில் தவெக கூட்டணியில் இருந்துச்சா? இல்லை, தவெக தனித்து தான் நிற்கிறாங்க.
திமுக காங்கிரஸ் தான் கூட்டணியில் இருக்கு, அதிமுக பாஜக தான் கூட்டணியில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தனித்து இருக்கக்கூடிய தவெகவுக்கு தான் நீங்க இத்தனை சீட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. இப்போ இது வந்து எப்படி களத்துல வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ ஒரு அரசியல் புரிதலோட நம்ம சில முடிவுகளை வந்து அணுகணும். சரி, இதுல இன்னொரு விஷயம் சொல்லலாம். விஜய் வந்து ஓட்டுலாம் வந்து அன்டெஸ்டட் தான், சொல்ல முடியாது, திடீர்னு விஜய்க்கு எல்லாரும் போட்டுருவாங்க, விஜய்க்கு வந்து மறைமுகமா மக்கள் ஆதரவு இருக்கு, அது உங்களுக்கு தேர்தல் அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னொன்னு நான் கேட்கிறேன், விஜயுடைய வாக்குகள் எப்பவுமே அன்டெஸ்டடா இருந்தது கிடையாது. சில சமயங்களில் சில ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. சமீபத்திய உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் விசில் போடு அப்படிங்கிற ஒரு போஸ்டர்ல மைக் சிம்பிளோட ஒன்று வெளியிட்டிருந்தார். அதை பார்த்தோன்னே நாம் தமிழர் கட்சியினர்லாம் பாருங்க, எங்களுக்கு தான் விஜயோட ஓட்டு, விஜயோட ஆதரவு பட்ச சின்னம் வந்து எங்களுடைய மைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. அது உண்மைதான். ஸோ அப்போ அந்த சமயத்தில் விஜய் தரப்புலேருந்து மறுப்பும் வரல. அப்படி இருக்கும்போது நிச்சயமா அதை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ விஜய் ரசிகர்களுடைய ஆதரவெல்லாம் சீமானுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் ரசிகர்களே பேசுறாங்க, உங்களுக்கு நாங்க தான் ஓட்டே போட்டோம், இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு. அப்படி அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையானால் 2020 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது 8 விழுக்காடு வாக்குகள், 8.1. ஆனா அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 7. அப்போ எவ்வளவு கூடியிருக்கு? ஒரு விழுக்காடு கூடியிருக்கு. அப்போ இந்த ஒரு விழுக்காடு தான் விஜயினுடைய அந்த ஆதரவுனால கிடைச்ச வாக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு அவர்கள்ட்ட பதில் இருக்காது. சரிப்பா, நாடாளுமன்ற தேர்தல்னா கூட விட்டுறலாம். அடுத்தது இடைத்தேர்தல் வந்துச்சு, விக்கிரவாண்டியிலோட ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சு. இந்த சமயத்தில் விஜய் என்ன பண்ணாருன்னா, என்னுடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் கிடையாதுன்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டார். நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த கட்சிக்குமே ஆதரவு இல்லைனால் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? நோட்டாக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. இல்லை ஒட்டுமொத்தமாக அவர்கள் வந்து ஒரு டீமாக சேர்ந்து எந்த கட்சியும் வேணாம், நாங்கள் நன் ஆஃப் the அபோன்னு அவர்கள் சூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே. நோட்டாவினுடைய வாக்கு எவ்வளோ தூரம் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? நோட்டா வந்து ஒரு விழுக்காட்டுக்கு கீழே விக்கிரவாண்டியில். சரி, அப்படி ஈரோடு கிழக்கு தேர்தலில் பார்த்தோம்னா எல்லா கட்சிகளுமே அதை புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுகவும் போட்டி இல்லை, பிஜேபி போட்டி இல்லை, நாம் தமிழர் வர்சஸ் dmkன்னு போச்சு. அந்த இடத்துல நாம் தமிழர் 15 வாங்குறாங்க, திமுக 75 வாங்குறாங்க, நோட்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 விழுக்காடு வாங்குறாங்க. அப்போ அதிமுக காரங்களும் கண்டிப்பா பல பேர் நோட்டாக்கு போட்டிருப்பாங்க, தவெக காரங்களும் நோட்டாக்கு போட்டிருப்பாங்க, பிஜேபியும் போட்டிருப்பாங்க. மொத்தமா சேர்த்தா 4 விழுக்காடு வாக்கு தானே. அப்போ களம் வந்து இப்படிதான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து விஜய் அரசியல்ல தாக்கத்தையே எதையுமே பெரிய அளவுல ஏற்படுத்தலை அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரி, அடுத்து இந்த ரிப்போர்ட்ல அவர்கள் வந்து டீட்டெயில்டா சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாதிரியான வட தமிழகத்தில் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான பட்டியலின சமூகம் வன்னியர்கள் வந்து விஜய் பின்னாடி நிற்கிறாங்க. அதே மாதிரி கொங்கு பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோவை, திருப்பூர் போன்ற பகுதிகளிலையும் கொஞ்சம் அவர்களுக்கு அந்த ஆதரவு இருக்கு. குறிப்பா இந்த மொழி சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து விஜய்க்கு பெரிய அளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையுமே தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலையுமே விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சமூகம் இந்த சர்வேயின் அடிப்படையில பட்டியலின மக்கள், சிறுபான்மையினர், முக்குலத்தோர், நாயுடு சமூகம் இவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு ஆதரவு அளிக்கிறாங்கன்ற ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த மாதிரி சமூகம் சார்ந்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க, எல்லாரும் அப்படி வாக்களிக்கிறாங்க, மாற்று கருத்தே இல்லை. எந்த கட்சி அந்த சமூகத்திற்கான அரசியலை செய்கிறதோ அவர்களுக்கு வாக்களிப்பாங்க. இப்போதான் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. எந்த இடத்தில் விஜய் அவர்கள் இது போன்ற அந்த சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக நின்றுருக்காரு, இந்த குறிப்பிட்ட சமூகம் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கைக்காக அவர் நின்றுருக்காருன்றத யாராச்சும் வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் பட்டியலிட்டு சொல்லுங்க. ஏன்னா என்னால் அவர் செய்ய தவறிய பல விஷயங்கள் பட்டியலிட்டு காட்ட முடியும். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா அவர் பிஜேபிக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கலாம், இல்ல நீதிமன்றம் தான் வந்து சொல்லிருச்சு அதை நீங்க அமல்படுத்த வேண்டியதுதானு சொல்லி கிட்டத்தட்ட திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கலாம். அது ரெண்டுமே பண்ணாம எந்த கருத்தும் பேசாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல ஒரு சிறுபான்மையினர், ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் விஜய் எப்படி பார்ப்பாரு? விஜய் பண்றதாங்க கரெக்டு, இந்த பிரச்சனைலாம் வாய் திறக்க கூடாது, அமைதியா இருக்கணும், அப்பதான் எல்லாம் சுமூகமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பாங்களா? ஒரு பிரச்சனையில ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், அந்த பக்கம் நிக்கணும்ல. பிரச்சனை பக்கமே வராம தனியா நிக்கிறது எப்படி ஒரு சரியான அரசியலா இருக்கும்? அதை இதுல பண்றாரு. இது மட்டுமா பண்ணாரு? இப்ப நீங்க சிறுபான்மையினர் பிரச்சனைக்கு வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? ஜீரோ, முடிஞ்சு போச்சா? அதே மாதிரி அப்படியே நீங்க வந்து பட்டியலின சமூகத்துவம், ஏன்னா இந்த சர்வேல பட்டியலின மக்கள் சிறுபான்மையினர்லாம் விஜய் பக்கம் போறாருன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கான தான் அந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். கவின் குமாருடைய படுகொலை, ஆணவ படுகொலை, அந்த பிரச்சனை தமிழ்நாடே பேசிச்சு, பேசாத ஆளே கிடையாது. நானே என்னால் முடிஞ்ச அளவுக்கு 3 வீடியோ போட்டேன். விஜய் அவர்கள் சின்னதா ஒரு ரீல்ஸ் கூட வந்து எடுத்து போடல, ஒரு அறிக்கையை விடல, வாயே திறக்கல, கப்சிப் அப்படின்னு இருந்தார். இப்போ அந்த பிரச்சனையில ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், இந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் விஜயோட ஸ்டாண்டை விரும்புவாரா? விஜய், எங்க தலைவர் விஜய் வந்து என்ன பண்ணாரு பாத்தீங்களா அப்படின்னா ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப எப்படி அந்த சமூக இளைஞர்கள் இல்ல அரசியல் தெரிந்த நபர்கள் விஜய் பின்னாடி போவாங்க அந்த பிரச்சனையில? விஜய் அமைதி காத்தார். காரணம் என்ன? ஒரு சமூகத்தை வந்து பகச்சுக்கிட்டு இன்னொரு சமூகத்தை வந்து நம்ம ஆதரிக்க கூடாது அப்படிங்கிற காரணம் தானே. அது ஒரு ஓட்டு அரசியல் அப்படிங்கிற ஒரு பயம் தானே. அப்ப அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. அப்போ அங்கேயே பட்டியலின சமூகத்துக்காக விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஜீரோ. இப்படி வந்து எந்த அரசியலுமே பண்ணாம விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனாலயே வந்து கிறிஸ்தவ மீனவர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதுலாம் முட்டாள்தனம் இல்லையா? அவர் என்ன அரசியல் பேசுறாருங்கிறத நம்ம கொஞ்சமாவது பாக்கணுமா இல்லையா? எதுவுமே பேசல. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல பேசல, அன்னைக்கு வந்து கவினுடைய ஆணவ படுகொலைக்கு பேசல, இனி அடுத்தும் அவர் வந்து பெரிய அளவுல எதுவும் பிரச்சனைக்கு பேச போறதும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு சேஃப் ஜோன்ல ஜாலியா உட்காந்துட்டு இருக்காப்புல, எந்த கான்ட்ரவர்சிகளையும் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கருத்தே சொல்லாம இருக்காப்புல. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், 2011 காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா நடந்துச்சு. அதுல வந்து ஜெயலலிதாவுக்கு கடுப்பாயிட்டு தலைவர் படம் ரிலீஸ்ல பெரிய பிரச்சனை பண்ணாங்கன்றதெல்லாம் வரலாறு. ஒரு ரசிகர்லாம் சூசைடே பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்ப அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆன இடத்துல விஜயினுடைய படம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ நெருக்கடி கொடுத்து ஜெயலலிதா அவர்களை விஜய் அவர்கள் எதிர்த்து அரசியல் ஒண்ணு பண்ணியிருப்பாருன்னு வச்சுப்போமே. கண்டிப்பா விஜய் ரசிகர்கள் ஜெயலலிதா மேல கோவத்தை இருந்திருப்பாங்க, உண்மையா? உண்மைதான். அப்போ 2016 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் வாங்கிய வாக்குகள் என்ன, விஜயை பகைத்து கொண்டதால் ஜெயலலிதா இழந்த வாக்குகள் என்னன்னு பார்த்தோம்னா 2011ல 38 விழுக்காடு, 2016ல 40 விழுக்காடு, 2 விழுக்காடு ஏறிட்டாங்க. முடிஞ்சு போச்சு அரசியல். அங்க எங்க இருக்கு விஜயினுடைய அந்த ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது? கடந்து வந்த வரலாற்றுலையும் இல்லை, இப்ப நடந்த இடைத்தேர்தல்கள் இல்லை, எதுலையுமே இல்லையே. அப்போ நீங்க இனிமே தான் வாக்கு வங்கி நிரூபிக்கவே போறீங்க, கரெக்டா?
நீங்க 2026ல தான் நீங்க களத்துக்கே வர்றீங்க. முதல்ல 2023ல கட்சி ஆரம்பிச்சாலும் 4 தேர்தலில் நிக்கல. அப்புறம் வந்து இடைத்தேர்தல் எதுலையுமே நிக்கல. எம்ஜிஆர் பாணியில போக போற நீங்க எம்ஜிஆர் இடைத்தேர்தலை விடாம நின்னார் ஒரு இடத்துல. ஸோ அப்படியே நிக்கல. எனக்கு அதெல்லாம் விட்டுடலாம். 26ல நீங்க ஃப்ரெஷ்ஷா வரீங்க. அப்படி வரும்போதும் எப்படி உங்களால வந்து 70 சீட்டுகள் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு இந்த தினமலர் போன்ற பத்திரிகைகள் சொல்றாங்கன்றது புரியல. ஒருவேளை விஜய்க்கு கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க இல்லையா, வாக்கு வங்கி விழுக்காட்டுல ஒரு 40 விழுக்காடு 50 விழுக்காடுங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சர்வே முடிவு சொல்லிச்சான்னா தவெக தரப்புல இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி போடக்கூடிய ஊடகங்கள்லேயே அந்த முடிவுகள் வரல. இது வரைக்கும் தவெக அதிகபட்சமாக கொடுத்துருக்கக்கூடிய வாக்கு விழுக்காடு 20 தான். அப்ப 20 விழுக்காடு எடுத்தாலும் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறதான் பிரச்சனையே. நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க. ஒரு கட்சி 20 விழுக்காடு எடுக்குதுன்னா தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதுதான், மாற்று கருத்தே இல்லை. இப்போ திமுக தனிச்சு நின்னா கூட 20 விழுக்காடு வாங்குமான்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு கட்சி நிற்குதுன்னா அதான் பெரிய கட்சி. ஆனா அது வெற்றி பெறுவதற்கு பத்தாது. அப்ப எப்படி நீங்க அந்த வெற்றி கணக்கோட நீங்க வந்து அதை ஒப்பிட்டு பார்ப்பீங்க? விஜய் அவர்கள் ஒரு பெரிய 20 விழுக்காடுன்றது பெரிய தாக்கம் தான். ஆனா எப்படி அது வெற்றியா மாறும்? அப்புறம் வந்து அதிமுக பாஜக வந்து ஒண்ணுமே இல்லை, அவர்கள் வந்து 35 தான், நாங்க வந்து பாத்தீங்கன்னா 70 அப்படின்னா இதை வந்து எதிர்கட்சிகள் கண்டிப்பா இதுக்கான பதிலடி வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அவரை குறைத்து மதிப்பிடுறதெல்லாம் இருக்கு இல்லையா? விஜயை வச்சு நீங்க கம்பேர் பண்ணி admk பிஜேபியோட கூட்டணியை எப்படி நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பேச முடியும்? அவர்கள் வந்து அவர்களுக்கான அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல ஒரு தரப்பு வந்து இல்ல தீபம் ஏற்றணும்னு சொன்னாங்கன்னா, இல்ல இன்னும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு திமுக சொல்றாங்கன்னா, பிஜேபியும் admk அவர்களோட ஸ்டாண்டை பதிவு பண்றாங்க. இல்ல கோர்ட்டு சொன்ன மாதிரி தீபம் ஏத்துங்க அப்படின்ட்டு. சரி தப்புங்கிறத தாண்டி அவரோட ஸ்டாண்டை சொல்லி களத்துல நிக்கிறாங்க. விஜய் எங்க நிக்கிறாரு? விஜய் தான் அந்த சர்க்கிள்லே இல்லையே, கேம்லயே இல்லை விஜய். அவர் வந்து வெளியே இருக்கிறாரு, வெளியே இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு மக்களோட மக்களா. அப்புறம் எப்படி எந்த நம்பிக்கையில எந்த ஒரு உங்க மேல உள்ள ஒரு கருத்தியல்ல மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க? அப்ப நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் இது மாதிரி அமைதியா இருப்பீங்களா? அமைதியா இருக்கிறது தான் வாக்கு அப்படின்னு கேட்டா பதில் இருக்கா? சிந்திச்சு பார்த்து கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஸோ இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் என்ன அப்படின்னா ஒரு கருத்து திணிப்பு, லைட்டாக நம்ம மக்களை இப்போவே நம்ம ரெடி பண்ணுவோம், ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி இதை ஒரு டாக்காக மாற்றணும். ஏன்னா தாவேக்கோட அரசியல் அப்படிங்கிறதே நமக்கு அப்படிதான் இருக்கு. அவர்கள் வந்து களத்தில் அரசியல் பண்றதா இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஒரு கருத்தியலாக அரசியல் பண்றது எதுவுமே அவர்கள் இன்னும் பண்ணவே இல்லை. இது மாதிரி ஊடக செய்திகள் அப்படிங்கிறது விஜயோட அப்பப்போ சில வீடியோக்கள் வெளியிடுறது அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கு. தேர்தல் வரப்போகுது, இன்னும் சில மாதங்கள்ல தேர்தல். ஆனா இப்போ வரைக்கும் விஜயினுடைய அரசியல் என்ன நம்ம பல சமயங்களில் கேட்போம் இல்லையா, கருத்தை உங்களுக்கு கருத்தியல் என்ன, உங்களோட ஐடியாலஜி என்னன்னு கேட்போம் இல்லையா? இங்கதான் பிரச்சனை. ஐடியாலஜில நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனை நீங்க லேக் ஆகவே மாட்டீங்க. நீங்க வந்து ஒரு பின்னடைவோட ஒரு அமைதிக்காகவே மாட்டீங்க. உடனடியாக உங்களால கருத்து சொல்ல முடியும். நீங்க வந்து இப்ப பிஜேபி எடுத்துக்கோங்க, பிஜேபியினுடைய கருத்து தெளிவா இருக்கா இல்லையா? அது தப்பா இருக்குன்றது வேற விஷயம், தெளிவா இருக்கா இல்லையா? இல்ல அந்த இடத்துல நாங்க வந்து மசூதி கிட்ட இருந்தாலும் நாங்க போய் அதை ஏத்தணும், எங்களுக்கு அது சரின்னு படுது, அந்த உள்ளூர் மக்கள் கேட்கல வைக்கலன்றது வேற விஷயம். அவங்க சொல்ற கருத்து ஆரிய கருத்து எல்லாம் கரெக்டா இருக்காங்க. இந்த பக்கம் திமுகனா திராவிட கருத்து எல்லாம் கரெக்டா இருக்காங்க, சீமான் தமிழ் தேசிய கருத்துல கரெக்டா இருக்காரு. ரெண்டு பேரும் அடிக்கிறாரு. அவங்களும் பிரச்சனை பண்ண முயற்சி பண்றாங்க, திமுகவும் பிரச்சனை பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குது அப்படின்ட்டு அவர் தெளிவா சொல்றாரு.
நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எந்த புள்ளியில அரசியல் பேசுவீங்க? கேட்டா எங்களுக்கு எல்லாரும் வேணும்பீங்க. தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு, திராவிடமும் ஒரு கண்ணுன்னு சொல்றதுக்கான அந்த பிரச்சனை என்ன? அப்படி ஒரு கருத்தியல் சொன்னா இங்க என்ன நடக்குன்றதை நீங்க பாக்குறீங்கல்ல. யாரும் எதிர்க்க முடியாது, எந்த பிரச்சனையிலையும் தெளிவான முடிவெடுக்க முடியாம நிக்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான். ஸோ தமிழ்நாட்டு மக்கள் இதை வந்து புரிந்து தெளிந்து வாக்களியுங்கள். நன்றி.